முத்து மீனா வீட்டில் வந்து Krish வந்து தங்கியிருக்கான். ஸோ Rohini வந்து அவனை வந்து எப்படியாவது அங்கிருந்து காப்பாற்றணும் அப்படின்னு போடுற திட்டம்ல வந்து நிறைய டேர்னிங் பாயிண்ட் இருந்துச்சு. இன்னைக்கு எபிசோட்லேயும் நிறைய சம்பவங்கள் வந்து நடக்க போகுது. என்னதான் Rohini வந்து Plan போட்டாலுமே முத்து அண்ட் மீனா வந்து ஈஸியாக வந்து கோல் போட்டுட்டு போயிடுறாங்க. Rohini அப்படி என்ன வந்து Plan போடுறாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். Krish வந்து அப்பாவித்தனமாக வந்து கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கான் சந்திராட்ட. அப்போ சந்திரா கிருஷுக்கு வந்து ஆசையோட வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. சாப்பாடு நல்லா இருக்கா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அது Krish வந்து இன்னசென்ட்டாக என்ன சொல்றான்னா, மீனா ஆண்டி இப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து Krish சொல்றான். அப்போ சத்யா வந்து கிருஷை வந்து கொஞ்சம் டீஸ் பண்ணிட்டு இருக்கான். என்ன சொல்றான்னா, மீனா ஆண்டிக்கு நான் தான் இதெல்லாமே சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு வந்து சொல்றான். அப்போ சத்யா வந்து சொல்லும்போது கிருஷுக்கு வந்து ஒரு புது பாண்டிங் கிடைச்ச மாதிரி ஒன்று இருக்கு. இது வரைக்கும் ஹாஸ்டல் சாப்பாடு வந்து டேஸ்ட் இல்லாமல் இருந்ததுனால Krish வந்து இப்போ ஃபேமிலி டச் வந்து கிடைக்குது அப்படின்னு வந்து ஃபீல் பண்றான். ஏன்னா ஹாஸ்டல் சாப்பாடு வந்து சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு வந்து Krish வந்து சொல்றான். சத்யா வந்து கேஷுவலாக உங்க அம்மா துபாயில இருந்து என்னென்ன வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு வந்து கேட்கறான். கடலை மிட்டாய் சிப்ஸ் வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு Krish வந்து இன்னசென்ட்டா வந்து சொல்றான். சத்யா இதை கேட்ட உடனே ஷாக் ஆயிட்டு, துபாயில இருந்து கடலை மிட்டாயா, அங்க பேரிச்சம்பளம் தானே ஃபேமஸ் அப்படின்னு சத்யா வந்து கேட்கறான். கிருஷுக்கு வந்து டேட்ஸ்னா என்னன்னே தெரியாது லெவலுக்கு வந்து இன்னசென்ஸா வந்திருக்கான். பேரிச்சம்பளம்னா என்ன அப்படின்னு எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து Krish சொன்ன உடனே அவனோட சைல்ட்னஸ் பார்த்துட்டு சத்யா வந்து அவனுக்கு பேரிச்சம்பளம் வாங்கி தரேன் அப்படின்னு வந்து சொல்றான். இதை பார்க்கும்போது ஒரு ஃபீல் குட் பாண்டிங் சீன் அப்படின்னு நமக்கு தோணுது. அங்க Rohini அவளோட ரூம்ல வந்து தூக்கம் வரல அப்படின்ட்டு டேர்ன் பண்ணிட்டு இன்னர் டென்ஷன்ல வந்து இருக்காங்க. Krish எப்படியாவது முத்து மீனாவோட வீட்டுல இருந்து எப்படியாவது கூட்டிட்டு வரதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ மனோஜ் எழுந்து ரோஹிணிட்ட என்ன கேட்கறான்னா, ஏன் இப்படி நடந்துட்டு இருக்க, தூங்கலையா அப்படின்னு வந்து கேட்கறான். அதுக்கு Rohini எனக்கு சுத்தமா தூக்கமே வரல அப்படின்னு கோவமா வந்து சொல்றாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலுமே உனக்கு என்ன, நீ தூங்கிட்டு தானே இருப்ப, எல்லா பிரச்சனையும் எனக்கு தானே அப்படின்னு கோவப்பட்டு மனோஜ் சொல்லிட்டு படுத்துறான். இதை பார்க்கும்போது சிம்பதியும் கொஞ்சம் கோவம் தான் மிக்சட் ஃபீலிங்ஸ் வந்து கிரியேட் பண்ணுது. ரோஹிணியோட கண்ணு வந்து ஃபுல் டென்ஷன்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. அப்படியே ரோஹிணிக்கு தான் பெரிய ஷாக்கிங் ஒன்று வரப்போகுது. நெக்ஸ்ட் டே மார்னிங் முத்து மீனாவும் கிருஷ்ண கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல விடுறாங்க. அப்போ Krish வந்து பயப்படுறான். அதுக்கு முத்து கிருஷ்ண என்ன சொல்றான்னா, எதுக்கும் பயப்படாத, நாங்க வந்து உன்னை கூட்டிட்டு போறோம் அப்படின்னு வந்து சொல்றான். எங்கள்கிட்ட கொஞ்ச நாள் இரு அப்படின்னு வந்து சொல்றான். அதை கேட்ட உடனே Krish வந்து சந்தோஷப்படுறான். அதுக்கப்புறம் முத்து மீனாவும் மேனேஜர்கிட்ட கொஞ்ச நாளைக்கு Krish வந்து எங்க கூட இருக்கட்டும் அப்படின்னு வந்து ரிக்வஸ்ட் பண்றாங்க. அப்போ மேனேஜர் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா என்ன சொல்றாருன்னா, கார்டியன்ட்ட கேட்காம எங்களால எதுவுமே வந்து சொல்ல முடியாது, அவங்கள்ட்ட கேட்டு சொல்றோம் அப்படின்னு மேனேஜர் வந்து இப்படி சொல்லிடுறாரு. அவங்க போனதுக்கு அப்புறம் உடனே Rohini மகேஸ்வரியும் கார்ல வராங்க ஸ்கூலுக்கு. அப்போ மகேஸ்வரியை மேனேஜர் வந்து மீட் பண்ணி Krish வந்து முத்து மீனா கொஞ்ச நாளைக்கு வச்சுக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க அப்படின்றத சொல்றாரு. அதை கேட்ட மகேஸ்வரி என்ன சொல்றாங்கன்னா, என்னால வந்து முடிவெடுக்க முடியாது, நான் வீடியோ கால் பேசிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லி Krish வந்து கூட்டிட்டு வராங்க. காருக்கு பக்கத்துல ஓடி வந்த Krish வந்து அம்மான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வர்றான். அப்போ Rohini ஸ்ட்ரிக்டா என்ன சொல்றாங்கன்னா, உன்னால கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா இருக்க முடியாதா, உன்னால சும்மாவே இருக்க முடியாதா, நீ முத்து மீனா வீட்டுக்கு போகவே கூடாது, இந்த ஆன்ட்டி கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கண்ட்ரோல் பண்றாங்க. இப்படி Rohini சொன்ன உடனே Krish வந்து போல்டா என்ன சொல்றான்னா, என்னால இவங்க கூட இருக்க முடியாது, நான் எங்கேயாவது போயிடுவேன் அப்படின்னு வந்து சொல்றான். அதுக்கு Rohini வந்து ஷாக் ஆகிட்டு என்ன கேட்கறாங்கன்னா, என்னைய மிரட்டுறியா அப்படின்னு வந்து கேட்கறாங்க. Krish வந்து கிளாரிட்டியா என்ன சொல்றான்னா, நீ தான் இருந்தாலுமே கிருஷ்ணன்னு சொன்னீங்க, அதனால என்னால முடியாது, நான் முத்து அண்ட் மீனா ஆன்ட்டி கூட தான் போவேன் அப்படின்னு காரோட ஃப்ரண்ட் டோரை வந்து ஓப்பன் பண்ணி ஓடிடுறான். அதை பார்த்து Rohini வந்து அப்படியே ஷாக்கிங்ல இருக்காங்க. இதுக்கு என்ன பண்றதுனே தெரியலையே, யோசிக்கிறேன் அப்படின்னு வந்து டிசைட் பண்றாங்க Rohini. அங்க Rohini தான் வந்து ஷாக்கிங் மேல ஷாக்கிங்கா இருக்கான்னு பார்த்தா அங்க ஸ்ருதியும் வந்து ஷாக்கிங்ல இருக்காங்க. ஸ்ருதி ஹோட்டல் ஓப்பன் செரமனிக்காக வேண்டி செலிபிரிட்டி வந்து அரேஞ்ச் பண்ண Plan பண்ணிட்டு இருக்கா.
அதாவது டப்பிங் பேசுகிற ஆக்ட்ரஸ் வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடலாம் அப்படின்னு வந்து திங்க் பண்ணியிருக்கா. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு வந்து ஸ்ருதி கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 30 லட்சம் வாங்க, உங்களுக்காக 5 லட்சத்தை நான் குறைச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு ஸ்ருதி 25 லட்சமா கேட்ட உடனே ஷாக் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி என்ன சொல்றாங்கன்னா என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி அங்கேருந்து கிளம்பி வந்துடுறா. அங்கே ஸ்கூலில் நடந்த விஷயத்த மீனா சத்யாட்ட வந்து சொல்ல போறாங்க. அதுக்கு முன்னாடி சத்யா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அவன் கொஞ்ச நாள் வந்து நம்ம வீட்லயே இருக்கட்டும், நான் வேணா ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சீதாவும் அங்கே வராங்க. அதுக்கப்புறம் சீதாட்டையும் நடந்த சம்பவத்தை எல்லாமே மீனா சொல்றாங்க. ஃபைனலாக சீதா வந்து கிருஷ்ணுக்கு உடனே கவுன்சிலிங் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்றா. நான் வேணா டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன், அவனை கூட்டிட்டு வா அப்படின்னு வந்து சீதா சொல்றா. கவுன்சிலிங்ல என்ன நடக்கும், கிருஷ்ண பத்தி டாக்டர் என்ன சொல்லுவாரு, Rohini இதை எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க, இந்த டிசிஷன் இனி வர வர நெக்ஸ்ட் எபிசோட்ல என்னென்ன டேர்னிங் பாயிண்ட் ஏற்படுத்துன்றது தான் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படி தான் இந்த எபிசோட் வந்து முடியுது. Siragadikka Aasai சீரியலில் கிருஷோட இன்னசென்ஸ், Rohini யோட டென்ஷன், முத்து மீனாவோட பாசம் அப்படின்னு ஒரு சைடு போயிட்டு இருக்கு. ஸ்ருதிக்கு வந்து ஹோட்டல் ஸ்ட்ரகிள் அப்படின்னு வேற ஒரு சைடில் ஒன்று போயிட்டு இருக்கு. இவ்வளோ ட்விஸ்ட்டுக்கு அப்புறம் இன்னும் என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணணும். இது வரைக்கும் உங்க ஹார்ட்ல வந்து கனெக்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, COMMENTல உங்க ஒப்பீனியனை சொல்லுங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி சேனலுக்கு வந்து SUBSCRIBE பண்ணிடுங்க. உங்க சப்போர்ட் தான் எனக்கு டெய்லி அப்லோட் பண்றதுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்குது.